பாரிஸ் ஹோட்டல் லாபி, Paris luxury hotel lobby. மேலே பொற்கலந்த ஷாண்டலியர் பிரகாசம். மத்தியில் பவித்ரா மெல்லிய பாஸ்டல் பட்டு சேலை, மலர் எல்லையோடு, மல்லிகை பூ முடியில் எளிய சங்கிலி, புன்னகையோடு ரிசப்ஷன் டெஸ்கில் நிற்கிறாள். அவள் விருந்தினர்களை வரவேற்கிறாள். "வணக்கம், எங்கள் எட்டாயில் ஹோட்டலுக்கு வருக. தயவு செய்து வாருங்கள். உங்க செக்கினை நான் பார்த்துக் கொள்கிறேன்." சுற்றிலும் பல நாடுகளிலிருந்து வந்த விருந்தினர்கள் நடந்து செல்கிறார்கள். ஆனாலும் ஃபோக்கஸ் பவித்ராவை மட்டும் பின்தொடர்கிறது. விருந்தினர்களின் பிரச்சனை. ஒரு பிரெஞ்சு தம்பதி முகத்தில் சிறிய சலிப்போடு கவுண்டருக்கு வருகிறார்கள். விருந்தினர் சற்று கோபத்துடன், "எங்களுடைய அறை வியூ ஐஃபில் டவருக்கு ஃபேசிங் இல்ல. புக்கிங்ல வேற மாதிரி சொன்னாங்க." பவித்ரா மெல்லிய புன்னகையோடு, "மன்னிச்சிடுங்க, உங்க அறையில் சிறிய பிழை நடந்திருக்கு. கவலைப்படாதீங்க, நான் தனிப்பட்ட முறையில் இதை சரி பண்ணிக்கிறேன். தயவு செய்து உட்காருங்கள். உடனே ரெஃப்ரெஷ்மெண்ட் அனுப்புறேன்." அவள் பெல்பாயை அழைத்து காஃபி, ஸ்நாக்ஸ் அனுப்பச் சொல்கிறாள். தம்பதியின் முகத்தில் சலிப்பு குறைகிறது. ஆடியன்ஸுக்கு பவித்ரா எவ்வளவு கம்போஸ்டா ஹேண்டில் செய்கிறார் என்று தோன்றுகிறது. குழுவை வழிநடத்தல். பவித்ரா ஹோட்டல் ஸ்டாஃபை அழைத்து வழிகாட்டுகிறார். "ஆண்டோயின், அந்த ஸ்வீட்டை மீண்டும் ரீசெக் பண்ணுங்க. கிளாரா, ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வைங்க. ஒவ்வொரு விருந்தினரும் நம்மிடம் ராஜாவாக உணரணும்." ஸ்டாஃப் மெம்பர்ஸ் விரைவாக ஓடுகிறார்கள். ஒருத்தர் சிரித்தபடி சொல்கிறான். Staff, "Pavithra, usually managers order பண்ணுவாங்க. பட் நீங்க ரெஸ்பெக்டோட சொல்றீங்க. அது வேற மாதிரி ஃபீல்." பவித்ரா ஸ்மைல், "ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் ரெஸ்பெக்ட் திரும்ப வரும். என் அப்பா கற்றுக் கொடுத்த பாடம் அது." தமிழ் மியூசிக். தமிழ் குடும்பம் ஹோட்டலுக்கு வருகிறார்கள். சிறுமி பவித்ராவை சேலையில் பார்த்ததும் கண்ணில் ஒளி. சிறுமி ஸ்மைல், "அம்மா, பாருங்க, அவங்க நம்ம மாதிரி சேலை போட்டிருக்காங்க." அம்மா கண்கள் கலங்க, "ஆமா கண்ணா, அதுதான் இன்ஸ்பிரேஷன். வெளிநாட்டிலையும் பாரம்பரியம் மறக்கல." அவள் அந்த குழந்தைக்கு கையை அசைத்து சிரிக்கிறாள். வெளிநாட்டில் இருந்தாலும் தன் பாரம்பரியம் மறக்காதவள்தான் உண்மையான சக்தி. பவித்ரா, உலகில் பாரம்பரியத்தை வெல்லும் தமிழ் முகம். பெண்களின் ஆற்றல். ஹோட்டல் லாஞ்சில் பிசினஸ் மீட். பல ஃபாரின் பெண்கள் மாடர்ன் ட்ரெஸ்ஸில். அவர்கள் பவித்ராவை சேலையில் பார்த்து ஆச்சரியம். ஒருத்தி கேட்கிறாள், "நீங்க இன்னும் பாரம்பரிய ட்ரெஸ்ஸையே போட்டிருக்கீங்க, வை?" பவித்ரா, "சேலை என்னோட ஆடை மட்டுமில்ல, அது என் அடையாளம். என் அம்மா, என் பாட்டி தந்த மரபு. நான் எங்க சென்றாலும் அந்த வேர் கூட வந்து கொண்டே இருக்கும்." அந்த பெண்கள் சிரித்தபடி பாராட்டுகிறார்கள். ஆடியன்ஸ் கூஸ்பம்ஸ் மொமெண்ட். பவித்ராவின் உள்ள குரல். Close up, chandelier reflection in her eyes. Pavithra self voice, "சேலைன்னு சொன்னா சிலருக்கு அது அழகு. ஆனா எனக்கு அது என் அடையாளம். இன்று பாரிஸ்ல நின்னாலும் தமிழச்சின்னு நிக்கிறது என் பெருமை." வெற்றியும் மரியாதையும். அந்த பிரெஞ்சு தம்பதி திரும்ப வந்து ஐஃபில் வியூ ஸ்வீட்டை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். விருந்தினர், "மிகுந்த நன்றி. மெர்சி பவித்ரா, உங்க டெடிகேஷன் அரிது." பவித்ரா மெதுவாக வணங்கி, "அது என் கடமை. பாரிஸ் வந்தவங்க எல்லாருக்கும் நம்ம வீட்டு அனுபவம் கிடைக்கணும். சேலை அழகை மட்டும் காட்டாது, அது பெண்ணின் வலிமையையும் உலகம் முழுக்க உணர்த்தும்."
பவித்ரா கான்ஃபிடென்ட்டா விருந்தினர்களை வரவேற்கிறாள். சேலை பட்டு அசையுது.
ஹாய், என்னடா பண்றீங்க? எல்லோருக்கும் ஸ்டைல் காட்டுறீங்களா? நான் சாரி போட்டுட்டா நீங்க தான் பிடிக்கும் சொல்றீங்களா? இந்த சேலை எப்படி இருக்கு சொல்லிட்டு போங்க. நான் எப்படி இருக்கு கண்ணால பாக்குறீங்களாடா? மறக்காம ஒரு லைக் போட்டு போங்க. என் மனசு கலரா பளிச்சுடும்டா. நல்லா இருக்காரா? இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? நான் சரியாட்டா உனக்கு சொல்லு, மனசுல இருக்கா? மறக்காம ஒரு லைக் போட்டு போங்க. லவ் இமோஜி வச்சு காமெண்ட் போங்க. ஓ, ஓ, ஓ.
என் வீட்டில் தொங்க விட்ட மணி, உன் புன்னகை போல மணி அடிச்சுட்டு நீ வந்த போதும் கிளாஸ் எல்லாம் லவ் நோட்ஸ் மாறிடும்டா.
நீ என்ன ட்ரெஸ் போட்டா நான் நினைக்கிறேன். ஹார்ட்ல மட்டும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். உன் கார்டன் போல ஃப்ரெஷ்ஷா.